இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்சில் வந்து எப்படி போச்சுன்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி தான் கைஸ் மேட்ச் இருந்துச்சு. ஏன்னா இப்போ நான் மேட்சை பார்த்ததில் வருண் சக்கரவர்த்தி ஃபைவ் ஃபைவ் எடுத்தார். எல்லாம் சரியான பவுலிங் போட பிஷ்னாயும் நம்ம வருண் சக்கரவர்த்தி ஷமி கூட நல்லா போட்டார். ஆனால் விக்கெட் அந்தளவுக்கு எடுக்க முடியல ஷமியால். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, ஒன் ஃபார்ட்டி கிட்ட போடுவார்னு எதிர்பார்த்தாங்க. எல்லாம் ஒன் ஃபிஃப்டி தேர்ட்டி ஃபைவ்லேயே முடிச்சிட்டாரு. அந்தளவுக்கு ஸ்பீடு போடல, நல்லா போட்டாங்க. சரி, நூற்றி பதினாலுக்குலாம் ஏழு ஆறு விக்கெட் ஏழு விக்கெட் விடும்போது சரி அவள் தான் முடிஞ்சு போச்சு, நூற்றம்பதுல முடிச்சிடுவாங்க பார்த்தா. அதுக்கப்புறம் பார்த்தா நான் மேட்சை பார்க்கல, ஏன்னா முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அவங்க அடிச்சிடுவாங்க நம்ம இந்தியன் டீம் அப்படின்னு நினச்சி நான் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா ஆல் அவுட்டு நூற்றி எழுபத்தொம்போது கிட்ட அடிச்சிட்டுறாங்க இங்கிலாந்து, இருபது ஓவரும் ஆட்டுறாங்க, ஆல் அவுட்டே எடுக்கல. அப்புறம் வந்து இந்தியன் ஆடும்போது சஞ்சு சாம்சன் டக்குன்னு அவுட் ஆயிட்டார், அபிஷேக் சர்மா அவுட் ஆயிட்டார், சூரியகுமார், திலக் வர்மா எல்லாமே அவுட் ஆகும்போது நம்ம குங்கு பாண்டியா வந்து ஒரு நின்று ஆனார். நம்ம ஹார்திக் பாண்டியா வந்து அவர் மட்டும் ஆடலைன்னா மேட்சே காலி, எப்பயோ முடிஞ்சிட்ருக்கோம். ஏன்னா அவர் ஆடினார், அக்சர் பட்டேல் ஒரு கேமியோ ஆடினார், அதுக்கப்புறம் யாருமே ஆடல கைஸ். அதுதான் கைஸ் மேட்சோட தோல்விக்கு முக்கிய காரணம். ஏன்னா ஒரு போன போன வாட்டியாச்சும் மேட்சை தூக்கின்னு போனார் நம்ம திலக் வர்மா, அவர் லாஸ்ட் வச்சு நின்னால் தான் மேட்சே ஜெயிக்க முடிஞ்சது. அவர் இல்லாதனால இப்போ போயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் பார்த்தா ஹார்திக் பாண்டியன் இருந்தார், அவரையும் விக்கெட் எடுத்துட்டாங்க. அப்புறம் அக்சர் பட்டேலையும் விக்கெட் எடுத்ததுனால டக்கு டக்குன்னு எல்லாருமே அவுட் ஆகிட்டாங்க. அதனால் மேட்ச் ரொம்ப மோசமாக தோத்துட்டோம். நூற்றி நாற்பத்தஞ்சு ரன் அடித்தோம், இருபத்தி ஆறு ரன்னில் வந்து மறு மோசமாக தோற்றோம். நான் நினச்சேன் நான் இந்த ஸ்கோர் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்து ரொம்ப மோசமாக தோத்துட்டாங்க. ஆனால் நான் எதிர்பார்த்த மாதிரி அட்டாக்கிங் கிரிக்கெட் ஆடுவாங்க அப்படின்னு நினச்சேன். இங்கிலாந்து எப்படி தெரியுமா கைஸ் ஆடுறாங்க, பட்டா பாக்கியம் பட்டாட்டி லேக்கியம் எப்படி தெரியுமா எல்லா வாட்டியுமே ஒரே ஒரே தாரக மந்திரத்தில் தான் ஆடுறாங்க. சுற்று பட்டா பாத்தெலாம் பல்லாம் மூணு மேட்ச்லாம் ஒரே மாதிரி ஆடினால தான் இந்த மேட்ச் அவங்க ஜெயிச்சாங்க. யாரும் மேட்ச் எடுத்துன்னு போக மாட்டாங்க. நம்ம டீமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா ஆடுவார், பட்டா பாக்கியம் பட்டாட்டி லேக்கியம் அதே மாதிரி தான் இவங்க வந்து நம்ம டீமில் வந்து ஒருத்தர் தான் அந்த மாதிரி ஆடுறாங்க. ஆனால் எதிர் எதிர் இங்கிலாந்தில் மொத்த பேரும் அதே மாதிரி தான் ஆடுறாங்க, யாருமே நின்று ஆடல. பட்லர் தான் ஃபஸ்ட்டு பொறுமையாக ஆடினார், டக்குன்னு அவ்வளோ சுற்ற ஆரம்பிச்சார். அது மட்டும் சஞ்சு சாம்சன் வந்து ரிவ்யூ எடுக்கலாம், அது கன்ஃபார்ம் அவுட் அவுட்டு தான், அது அவுட்டை அவர் கொடுத்துருக்க மாட்டார், அம்பையர் அவுட்டு கொடுக்கல. அந்த மாதிரிலாம் எல்லாம் சரியான டக்கெட்லாம் சரியான ஒரு கேமியோ ஆடினார். ஹர்திக் பாண்டியா அவர்லாம் பொழஞ்சிட்டாருன்னே சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாவது ஒரு ஹர்திக் பாண்டியா போடுறாரு, வச்சு செஞ்சுட்டாரு கைஸ் டக்கெட். பேட்டிங் பார்த்தீங்கன்னா டக்கெட் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸ் பேட்டிங் ஆனார். பேட்டிங்னு பார்த்தீங்கன்னா அவர் அப்புறம் பட்லர் ஒரு சின்ன சின்ன ஒரு கேமியோ ஆனார். அங்கங்கே அவங்க டீமில் சின்ன கேமியோ ஆடுறதுக்கு ஒரு மூணு பேர் நாலு பேர் இருந்தாங்க. ஆனால் நம்ம டீமில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆடலை. அந்த ஆடாதனால தான் மேட்சோட தோல்விக்கு நம்ம இந்தியனே முக்கிய காரணம். இப்போ வந்து ச இது அர்ஷ்தீப் சிங் வந்து ரெஸ்ட்டு கொடுத்துறாங்க, அதனால் சமியை கொண்டு வந்துடுறாங்க. அது ஒரு நல்ல மூவ் தான். ஏன்னா அவர் வந்து இப்போ இது சாம்பியன் ட்ராஃபிக்காக அர்ஷ்தீப் சிங்கிறது சமிங்கிறாங்க. இருந்தாலும் இப்போ வந்து தொடர்ந்து ஆடினதுனால அவருக்கு இன்ஜுரி எதுனா ஆகக்கூடாதுன்ட்டு ரெஸ்ட் கொடுத்தாங்க, தப்பு கிடையாது. இப்போ ஷமி எடுத்து வந்துடுறா, ஷமியும் நல்லா தான் போட்டார், அந்தளவுக்கு ரெண்டு தான் கொடுக்கல. மற்றபடி விக்கெட் எடுக்க முடியல அந்தளவுக்கு அவரால். மூணு ஓவர் போட்டு இருபத்தஞ்சு ரன்னு கொடுத்துறாரு. அது இல்லாமல் அவர் அந்தளவுக்கு ஆடி அடிச்சிட்டாங்க, அந்தளவுக்கு அடிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த ரெண்டு பக்கமும் ஸ்விங் பண்ணியிருந்தாலும் அவர்கிட்ட ஸ்பீடு இல்லை, முன்ன மாதிரி போகிற speed one forty one forty five போடுவார். இந்த வாட்டி அந்த ஃபார்ட்டி ஃபைவ் போட முடியாதனால அந்தளவுக்கு அடிச்சிட்டாங்க. உண்மையாக அதை ஒத்துக்கணும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஷமிலாம் ஒரு சரியான ஒரு கம்பேக் கொடுப்பார். ஓடிஐ சீரிஸ் பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடிஐயில் வந்து ஃபைனலில் எப்படி பவுலிங் போடார் பார்த்தீங்களா? அந்த சீரிஸ் ஃபுல்லாகவே சரியான பவுலிங் போடுவார். கிடச்சதுனோ அஞ்சு மேட்ச், ஆனால் விக்கெட்டுனும் ஃபஸ்ட்டில் அவர் ஃபஸ்ட்டில் அவர் தான் வந்துட்டார். அந்த மாதிரிலாம் விக்கெட்டு ஒரு பவுலரு கன்ஃபார்மாக வந்துடுறாரு. அவர் வந்து ஒரு மேட்ச் இப்போ தான் ஃபஸ்ட் மேட்ச்சே ஆடுறாரு. இப்படி சொன்னால் இந்தியாக்காக டொமஸ்டிக் ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் ஆனார், மற்றபடி இந்தியாக்காக இப்போ தான் ஆடுறாரு. பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு வருண் சக்கரவர்த்தி வந்து இந்தியாவின் நாயகனாக மாறுவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அஸ்வின் போயிட்டு அப்புறம் அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறது வாய்ஸ் வந்து அந்த ஆளுக்கு இல்லை. கன்ஃபார்மாக வருண் வந்துருவார்னு நினைக்கிறேன். கிரிக்கெட் கண்டென்ட்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க கைஸ், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க guys. Like and share, subscribe.